சொந்தங்களே எல்லாருக்கும் வணக்கம். நேற்று வீடியோவில் ரேஷ்மக்கா சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து பேட் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்ட்டு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் வீடியோஸ் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எல்லாருமே க- வந்த கமெண்ட் எல்லாமே வந்து நீங்கள் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப thanks சொந்தங்களே.
ஆமா சொந்தங்களே, நீங்க எல்லாரும் சொன்ன மாதிரி இங்க பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது நல்லா இல்ல அது நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். யாருக்காண்டியும் நம்ம இல்ல, நம்மளுக்காண்டி ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காண்டி இந்த வீடியோஸ் நான் போடுறேன், அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? ம் thanks you சொந்தங்களே.
சரி, வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ஐயா வா, வெளியே போவோம் முதல்ல. ஐயோ என் பிள்ளை இப்படி விழுந்து கிடக்கே. ஐயோ பிரியா பிரியா எம்மாடி துரு துருன்ல பேசிக்கிட்டே இருப்பா, இப்படி சுருண்டு விழுந்து கிடக்காளே என் பிள்ளை. எவ கண்ணு பட்டுச்சோ எவ சொல்லு பட்டுச்சோன்னு தெரியலையே. ஏட்டி தாயே. பாட்டி என்னடி நீ அழுது அவரையும் கஷ்டப்படுத்தாத. ஏற்கனவே அவர் பதட்டமா இருக்காரு, கூட கொஞ்சம் பதட்டமாக்காத. முத்துமாரி வெளியே டிரைவர் இருப்பாங்க, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் சரிங்களா?
ரேஷ்மா என்னடி ஆச்சு பிள்ளைக்கு?
ஆமா இப்ப பேசுற நிலைமையில இல்ல, அவளுக்கு எது வயிறு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, டக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. சரி நீயும் கிளம்பு போவோம். பச்சம்மா இப்போ இவ கூட சேர்ந்து நீயும் போயிட்டான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உன் பிளான் எல்லாம் கட்டு குட்டிச்சவரா போயிரும். அதனால எப்படியாச்சும் நீ இங்க இருந்துதான் ஆகணும். உன் மொவ வேணா போனா போட்டோன்னு அனுப்பிவிடு. ஆமா ரேஸ்மா நீ சொன்னது சரிதான். மொவல சீக்கிரம் கிளம்பு, அவங்க கூட போ. எங்க அவங்களுக்கு எங்க போனா ஏது போனான்னு தெரியாதுல்ல, அந்த ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் காட்டு போ. பாட்டியும் கூட்டிட்டு போயிடணும், இல்லைன்னா வீணா பிரச்சனை தான் வரும். பாட்டி நீயும் வா போவோம். எந்த நேரத்துல தான் இவளை பெத்தாலோ. ஐயோ கடவுளே, ஒரு விஷயத்தை இவளை வச்சுக்கிட்டு செய்ய முடியுதா? எதையாச்சும் செய்யணும்னு நினைக்கும் போதுதான் நடுவுல பெரிய பாறாங்கல்ல தூக்கிட்டு வந்து நடுவுல போடுறா. அது தூக்கி இவ தலையில போடணும். பாட்டி உன்னதான் கூப்பிடுறேன், காது கேக்குதா இல்லையா?
அம்மா வாமா, நீயும் வா போவோம்.
ரேஸ்மா இப்ப ரொம்ப முக்கியமா நான் வர்றதுலாம். அங்க பிள்ளை மயக்கம் போட்டு கிடக்கு, நீங்க என்ன நின்னு என்ன தாங்கிட்டு கிடக்கீங்க? எல்லாரும் போங்க. ஆமா பாட்டி நீ முத்துமாரி கூட்டிட்டு பிரியா கூட கார்ல போ, நானும் அம்மா இன்னொரு கார்ல வரோம் சரியா? ஆ சரிடி. டிரைவர் வெளியே தானே இருக்கான்? ஆமா வெளியே தான் இருக்காரு, சீக்கிரம் போ. ஆ சரி. ஐயோ கடவுளே, எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா இருக்கணும். இந்த கிழவி எப்படியாச்சும் தள்ளிக்கிட்டு போனோமே, இல்லைன்னா வரவங்க கிட்ட என்ன சொல்லி என்ன பிரச்சனை பண்ணணும்னு தெரியாது.
எப்படியாச்சும் இவளுங்க ரெண்டு பேரை மட்டும் அனுப்பி விடணும். நம்ம போனோம் நம்ம பிளானே கெட்டு போயிடும். ஏடி கூறு கெட்டவளை.
என்னம்மா அங்க பிள்ளை மயங்கி கிடக்கு, நம்மள கூப்பிடுறாங்க. நீ என்னன்னா என்ன மட்டும் போயிட்டு வர சொல்ற? வா போவோம். என்ன நினைப்பாங்க? நீ லூஸ் மாதிரி பண்ணாத, வா.
ஏடி கூறு கெட்டவளை, நான் பெத்த மக்கா. நம்ம போயிட்டோன்னு வச்சுக்கோ ஹாஸ்பிட்டலுக்கு, வீட்டுக்கு வரவங்களை யாரடி கவனிப்பா?
வீட்டுக்கு வரவங்கள கவனிக்கணுமா? என்னம்மா நீ லூசா நீ? ஆ என்ன உளறிட்டு இருக்க? வீட்டுக்கு யார் வர போறாங்க?
ஐயோ கடவுளே, நான் கூறு கெட்டது பெத்து வச்சிருக்கேன்னு. நீ பெத்து வச்சிருக்கதும் அப்படிதான் இருக்கு, நான் பெத்ததும் அப்படிதான் இருக்கு. என்னத்த சொல்லுறதுன்னு ஒன்னும் புரியல. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தானே ரேஸ்மா சொல்லிக்கிட்டு இருந்தா, அவங்க அப்பா அம்மா எல்லாம் வராங்க பிரியாவை பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி. அவங்க வர நேரத்துல யாருமே இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி விஷயத்த சொல்ல முடியும்? அதான் நான் இருந்து பொறுமையா சொல்லி கூட்டிக்கிட்டு வரேன், நீ போ சரியா?
அதுவும் சரியாதான் படுது.
அப்புறம் என்ன சரியா தான் படுதுன்னு இழுக்கா. பாட்டி ஐயோ இவ இப்ப வந்தான் தெரியலையே. சரி எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம். என்னடி நீ ஒன்னும் சொல்லி பக்குவத்தெல்லாம் கிழிக்க தேவையில்ல. நான் முருகன் அண்ணன் கிட்ட சொல்லிட்டு போறேன் சரியா? அவரு சொல்லிப்பாரு, நீ கிளம்பி வா. நீ இருந்தாதான் ஏதாச்சும் பிரச்சனையும் வரும். உன்னை கூட்டிட்டு போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இருக்கும். நீ ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுப்ப அவங்க கிட்ட, எனக்கு நல்லாவே தெரியும். பாத்தியாடி உன் பொண்ணு எனக்கு தர மரியாதையை பாத்தியா நீ? ஆ ஏதோ உன் பிள்ளை நீ நல்லா வளர்த்து வச்சிருக்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா வேலைக்காரன் அவன் அவன் கிட்ட சொல்லி வர சொந்தக்காரவங்க கிட்ட விஷயத்த சொல்ல சொல்லுவானா? நான் இருந்து சொல்லி கூட்டிக்கிட்டு வரேங்கிறேன், இவளுக்கு பொறுக்க மாட்டேங்குது.
ரேஷ்மா பாட்டி சொல்றதான் கரெக்ட். அவங்க இருந்து கூட்டிட்டு வரட்டும். வா நம்ம முதல்ல பிரியாவை போய் பாப்போம். பிள்ளைய மயக்கம் போட்டு கூட்டிட்டு போயிருக்காங்க. பிள்ளை கிட்ட போகாம இங்க நின்னு வேடிக்கை பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். என்ன வாங்க போவோம்.
ஐயோ அம்மா, உனக்கு புரியுதா புரியலன்னே தெரியல. அதையே தான் நான் சொல்றேன். உன் அம்மாவையும் கூப்பிடு, எல்லாரும் சேர்ந்து போயிரும். ஷோ கடவுளே, இவளை என்னத்தை பண்ணுறதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. இவ தலையில முதல்ல கள்ள தூக்கி போட்டு கொல்லணும். இவளை முதல்ல அவன் மாமியார் வீட்டுக்கு விரட்டி விடணும். அப்பதான் நான் நினைச்சதெல்லாம் நடக்கும். இங்க பாருடி, நான் இருந்து அவங்கள கூட்டிக்கிட்டு வாரேன், அவ்வளவுதான். ஆமா, இல்ல நான் வரணும்னு யாரும் அங்க கற்பூரத்தை ஏத்தி வச்சு எனக்கு காவல் இருக்க போறது இல்ல. ஆஹ் சும்மா என்னையும் கூட்டிட்டு வரேன், என்னையும் கூட்டிட்டு வரேன், என்ன பார்க்குக்கா கூட்டிக்கிட்டு பாருங்க, என்னையும் கூட்டிட்டு வரீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு தானே பாருங்க, போய் தொலைங்க ரெண்டு பேரும். நான்லாம் எங்கேயும் வரல. ஆமா, நான் இங்கதான் இருப்பேன். கிழவி உன்ன.
ரேஷ்மா இப்பெல்லாம் கோபப்படுறதுக்கு நேரம் இல்ல. வா பிரியாக்கு என்ன ஆச்சுன்னு முதல்ல பாப்போம். அதுக்கப்புறம் வந்து பாட்டி கிட்ட பேசிக்கலாம். இப்ப என்ன வீட்டுல தானே இருக்கேன்னு சொல்றாங்க, அவங்களால எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேன். வா, அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க.
ஷோ உன்கிட்ட எப்படிமா நான் சொல்லி புரிய வைப்பேன்? உனக்கு சொன்னாலும் புரியாது. சரி வா போ முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆ சரி.
சரி நீ முன்னாடி போ, நான் வரேன்.
இங்க பாருடி, வேண்டாம் பாட்டிக்கிட்ட வீணா பிரச்சனை பண்ணாதுன்னு சொன்னேன்.
இல்லம்மா, ரகுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வரேன்.
சரி சரி சீக்கிரம் சொல்லு.
ஆ கிழவி எப்படி தப்பிச்சிட்ட? ஷோ என்ன சொல்லி வைக்கணும்னு தெரியலையே. நம்மளும் இருக்க முடியாது. ஐயோ கடவுளே. சரி முதல்ல ரகுக்கு ஃபோன் பண்ணுவோம்.
ரகு, நீ எப்ப வந்த? ம் எப்ப வந்தனா? கேக்குற கேள்விய பத்தியா இவன்? ம் கேப்படா கேப்ப. நேத்து பெரிய வீர மாதிரி பேசிக்கிட்டு இருந்த, இப்ப என்ன? அதான் போன எபிசோட்லயே போட்டு கொடுத்துட்டியே, அப்புறம் என்ன? அமைதியா அடங்கு. ஏற்கனவே அவ கூறு கூறுன்னு பாத்துக்கிட்டு இருக்கா. எப்படா என்ன என்ன சொல்லலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா. நீ வேற எடுத்து எடுத்து கொடு நடுவுல நடுவுல. ஆளை பாரு ஆளை. தங்கச்சிமா எப்படி இருக்க? நல்லா இருக்கியாமா?
ஆ நல்லா இருக்கேனே, நீங்க எப்படி இருக்கீங்க? ம்.
நல்லா இருக்கம்மா, சாரில அழகா இருக்கீங்க.
Thanks அண்ணே, நீங்களாச்சும் சொன்னீங்களே. ஒருத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஆனா சொல்ல கூட மாட்டேங்கிறாங்க. லவ் பண்ணும் போது தான் விழுந்து விழுந்து லவ் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா கண்டுக்க கூட மாட்டாங்க. உங்க பேர் என்னது?
அனுமா, என் பேரு தெரியாதா? ஆதி, ஆதித்யா. என்ன மறந்துட்டியா என்ன?
ஐயோ அண்ணே, நான் உங்களை கேட்கல, உங்க பக்கத்துல இருக்காங்களே உங்களுடைய ஆள் பேர் கேட்டேன்.
ஆளு பேராமா ஷாலினி. நான் செல்லம்மா ஷாலுன்னு கூப்பிடுவேன்.
இங்க பாருங்க, நான் ஒன்னும் அவன் ஆள்லாம் கிடையாது. அவனே என் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான். அவன் அப்ப அடி வாங்க போறான் அவன் என்கிட்ட. அதான் நீங்க அவன் ஆள்லாம் சொல்லாதீங்க. நான் ஒன்னும் அவன் லவ்வர்லாம் கிடையாது.
அப்ப லவ் பண்ணல என்ன நீ, அப்படிதானே?
பண்ணேன், ஆனா அது எப்பமோ, இப்போ இல்லைல்ல. நான் உங்ககிட்ட பிரேக்கப் பண்ணிட்டேன்.
என்னடி அப்போ இப்போ எப்போ பண்ணிக்கிட்டு இருக்க? இது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? போனா இல்ல சார்ஜரா இல்ல ட்ரெஸ்ஸா? பழசாயிட்டு வேண்டாம் தூக்கி போடுறது. லைஃப் ஒருத்தவங்களுக்கு ஒரு வாட்டி தான் கிடைக்கும். நீ எனக்கு கிடைச்சிட்ட, அவ்வளவுதான். நீ எனக்கு தான் சொல்லிட்டேன். சும்மா தேவையில்லாமலாம் பேசிக்கிட்டு இருக்காத ஷாலு.
முதல்ல நீ என்ன ஷாலுன்னு கூப்பிடாத சரியா? அப்படி கூப்பிடாத. எனக்கு கூப்பிட்டாலே அப்படியே பத்திக்கிட்டு வருது. உன்னை பார்த்தாலும் என்னென்னமோ தோணுது, கோவா கோமா தான் வருது.
என்னென்னமோ தோணுது. சிட்டி லூசே, தனியா இருக்கும்போது சொல்ல மாட்டேன் மாமன் கிட்ட, இப்போ வந்து எல்லாரும் இருக்கும்போது சொல்ற. சீ,
டேய் ஃப்ராடி, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? தப்பு தப்பா பேசுன அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நீ தானடி சொன்ன என்னென்னமோ தோணுதுன்னு.
அது ஏதோ வாய் வார்த்தைக்கு வந்துட்டு அதுக்குன்னு எல்லாமே தப்பா தான் புரிஞ்சுப்பியா நீ? இங்க பாரு, நான் ஒன்னும் உன்னை லவ் பண்ணல. அனு, இவன் சொல்றதெல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க சரியா? நான் இவனை லவ்லாம் பண்ணல, ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான். அதுவும் ஏதோ காலேஜ்ல பார்த்தனேன்னு சொல்லிட்டு தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா இவன் கிட்ட பேசக்கூட மாட்டேன் நானு. என் பேர் ஷாலினி. நாங்க மூணு பேரும் ஒன்னா தான் படிச்சோம். சம் ரீசன்னால நான் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். அவ்வளவுதான் என்னை பத்தி சொல்லிக்கணும்னா.
என்னடி இவ்வளவுதான் சொல்ற? மத்த விஷயத்துல யாரு சொல்லுவா?
என்னடா இருக்கு மத்த விஷயம்லாம் என்னை பத்தி சொல்றதுக்கு? எனக்கே தெரியல என்னை பத்தி சொல்றதுக்கு. உனக்கு தெரியுமா எல்லாமே?
ம் தெரியுமே, உன்னை பத்தி எல்லாமே தெரியும்.
இங்க பாரு, அடி வாங்குவேன். <laughs> ரகு, இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண மாதிரி இல்ல?
ம் லவ் பண்ணும்போது நம்மளும் இப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன ரொம்ப தான் அலைய வச்ச என்ன?
ஆ, இப்ப என்ன உங்களுக்கு அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாதானே பொக்கிஷம் கிடைக்கும் கிடைக்கும்னுவீங்க. பொக்கிஷம் இல்லையா உங்களுக்கு?
ம் பொக்கிஷன் தான் மேடம், பொக்கிஷன் தான்.
அவங்கள பத்தி சொல்லுங்க.
அது மச்சான், யாழை பத்தி நான் சொன்னாதான்டா கரெக்டா இருக்கும். நானே சொல்றேன். இங்க பாரு அனு, இவ பேர் ஷாலினி, ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, ஷாலுன்னு கூப்பிடுவேன். அதே மாதிரி அவங்க பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் ஷாலு, மத்தபடி யாரையுமே அவ அப்படி கூப்பிட விட மாட்டா. என்னை மட்டும்தான் அப்படி கூப்பிட விடுவாளே.
இங்க பாரு ஆதி, அடி வாங்குவ. தேவையில்லாம இது பண்ணிட்டு இருக்காத. நான் ஒன்னும் ஆள்லாம் இல்ல, நான் உன்னை லவ்வும் பண்ணல.
அவ அப்படிதான் ஏதாச்சும் லூஸ் மாதிரி உளறிட்டு இருப்பா. அதெல்லாம் கண்டுக்காதீங்க சரியா? கூடிய சீக்கிரத்துல எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆக போகுது. உங்களுக்கு அண்ணா மாதிரி நல்லா பெருசா கிராண்டா பண்ணிப்பேன். கண்டிப்பா வரணும் சரியா? உங்க கல்யாணத்துக்கு நான் வரலன்னு நீங்களும் பழி வாங்கிடக்கூடாது. மச்சான் கலக்குறியே.
எல்லாம் உன் கூட சுத்தின பழக்கம் தான். நீ எப்படியெல்லாம் கரெக்ட் பண்ணிருக்க எத்தனை பொண்ணுங்கள.
என்னது பொண்ணுங்களா?
டே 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 டேய், உடனே நீ மாறாத ஃபேஸ்லாம். அவன் சும்மா சொல்றான்.
ம், என் ரகு பத்தி எனக்கு தெரியும்.
என் செல்ல பொண்டாட்டி இல்ல நீ.
சும்மா இருங்க, அவங்க இருக்காங்க.
சரி சரி. ஆமா, இங்க நின்னு நீ லவ் பண்ணிக்கிட்டு இருக்கியே, நீ லவ் பண்றதுக்கு தான் நான் சம்பளம் தரேனா? டேய், உன் லவ்வுக்கு நான் எத்தனை வாட்டி ஹெல்ப் பண்ணிருப்பேன், என்னையே போட்டு பாக்குற பத்தியா நீ? ஆ, பேஷண்ட்லாம் யாரும் இல்ல, அதனாலதான் கொஞ்ச நேரம் இவகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். மத்தபடி உன் ஹாஸ்பிட்டல் சுத்த ஒன்னும் நான் அழிக்கல வீணா, சரியா? ஓவரா பேசாதீங்க சார்.
ரகு, இவங்க இருக்கிற இடத்துல எனக்கு இருக்கிறதுக்கு பிடிக்கல.
அது யாருடி யான் ஜலத்துக்கிட்ட வந்து பிரச்சனை பண்றது? எவன் அது சொல்லு?
ஏ ஃப்ராடே, நான் சொல்றதே உண்மைதான் உனக்கு தெரியும் தானே? ஏன் இப்படி ஓவர் ஆக்டிங் பண்ற? உன் மூஞ்சே காட்டி கொடுக்குது. தயவு செஞ்சு போயிரு, இல்லைன்னா அடிச்சிருவேன் பாத்துக்கோ.
அடி போடி, உன் பின்னாடி சும்மா சுத்துறதுனாலதான் நீ வீணா இப்படி எல்லாம் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. இப்ப பாரு, இந்த ஹாஸ்பிட்டல்லயே ஏதாச்சும் ஒரு நர்ஸ் பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஓ, நர்ஸை கல்யாணம் பண்ணிப்பீங்க? போங்க சார் போங்க, போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க. யார் வேண்டாம்னு சொன்னா? இங்க ஒன்னும் உங்களுக்கு நான் தவமால தவம் இருக்கல.
உன்ன
ரகு, ரெண்டு பேரும் ஏன் இப்படிலாம் இருக்காங்க?
லவ் பண்ணும்போது இப்படிதான் அறிவு இருக்காதுன்னு நினைக்கிறேன். குழந்தைங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்மளும் இப்படிதானே இருந்தோம்.
ம்,
சாரி சார், அப்பவுமே வச்சு உங்ககிட்ட கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், உங்களுக்கு கேட்கலன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல சிஸ்டர், சொல்லுங்க.
இல்ல சார், இது எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு உங்க சிஸ்டர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப எமர்ஜென்சின்னு சொல்லி லைன்ல தான் இருக்காங்க. ஸ்பீக்கர்ல போட்டிருக்கேன் சார், பேசுங்க.
ஹலோ ரேஷ்மா, என்னாச்சு? என்ன எமர்ஜென்சி? ஏதாச்சும் பிரச்சனையா வீட்ல?
ரகு, எத்தனை வாட்டி உனக்கு ஃபோன் பண்றது? எங்கடா போன வச்ச நாயே, எரும மாடு.
ஷோ கடவுளே, இந்த பிரச்சனையிலேயே நான் திட்டது ரொம்ப அவசியமா இப்போ? என்ன நடந்துச்சு சொல்லு, என்ன பிரச்சனை? ஏதோ பிரச்சனைன்னு சொல்லியிருக்க சிஸ்டர் கிட்ட, என்னாச்சு சொல்லு டக்குன்னு.
ரகு, அது வந்து பிரியாக்கு வயிறு வலின்னு சொன்னா. சடனா கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருந்தா. முத்துமாரி வந்திருந்தாங்க, அவங்க கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாளா, மயக்கம் போட்டு விழுந்துட்டா. ரொம்ப பயமா இருக்கு ரகு.
ரகு, என்னாச்சுன்னு கேளுங்க. ஐயோ, அத்தை அப்பமே சொன்னாங்க நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள நம்ம தான் பாத்துக்கணும்னு சொல்லி. நான் இருந்திருந்தா இந்த நிலைமைக்கு வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். நானும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கிட்டு இருந்திருப்பேன்.
லூசு மாதிரி பேசாத சரியா? கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நீ இருந்திருந்தானா அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாரும் என்ன ஒழுங்கா பாத்துக்கலன்னு அர்த்தமா? பைத்தியமா நீ?
ரகு, அப்படி இல்ல.
இப்ப நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுறது முக்கியம் இல்ல, அமைதியா இரு அனு.
ரகு, இப்போ கூட்டிட்டு வந்திருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கதான் முத்துமாரியும் பாட்டியும் வந்துட்டு இருக்காங்க. நானும் அம்மாவும் பின்னாடியே வரோம். கொஞ்சம் எல்லாமே எமர்ஜென்சி கேஸ் மாதிரி தான் இருக்கு I think. நீ கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுப்பியேன் சரியா? ஜெனிஃபர் டாக்டர் இருக்காங்க தானே?
கிளம்பிட்டாங்களா இல்ல வீட்டுலதான் இருக்காங்களா? இல்லைன்னா ஆம்புலன்ஸ் அனுப்பி விடுறேன், இல்ல நானே வாரேன்.
இல்ல இல்ல கிளம்பிட்டாங்க, ஒரு பத்து நிமிஷத்துல ரீச் ஆயிருவாங்க. சரியா? நான் இங்க பாட்டி இருக்கு, அந்த பாட்டி எதுவும் பிரியா அம்மா கிட்ட சொல்லிடக்கூடாது. ஏற்கனவே சண்டைன்னு தெரிஞ்சு வர வச்சிருக்கு, அது வீண் சண்டை வரும். நான் எப்படியாச்சும் பாட்டியை கூட்டிட்டு வர ட்ரை பண்றேன். கொஞ்ச நேரம் ஆகும் நான் வர. அதுக்குள்ள பாட்டியும் பிரியாவும் முத்துமாரி வந்துருவாங்க. நீ மேனேஜ் பண்ணிக்கோ சரியா, அவங்கள வச்சு.
சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன். நீ பதட்டப்படாம பொறுமையா வா. டிரைவர் எப்படி இருக்க மாட்டாங்கல்ல, நீ தான் டிரைவ் பண்ற மாதிரி இருக்கும். பதட்டப்படாத, பொறுமையா வா சரியா? ம் எங்கேயாச்சும் எடுத்துட்டு போய் விட்டுறாத.
லூஸ் மாதிரி பேசாத, எனக்கும் டிரைவிங் தெரியும். ஆமா, இதுலயும் இவன் என்ன கிண்டல் பண்றதுலதான் இருப்பான். சரி போனை வெயி. அனு வாய்ஸ் கேக்குது, அனு அங்கதான் இருக்காளா?
ம் ஆமா, நானும் அனுவும் தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். இங்க ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லி பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு வந்த ஃபைல்ஸ் அனுவும் வெளியே கூட்டிட்டு போக சொன்னாலா, சரி இங்க போயிட்டு அப்படியே வெளியே போவோமேன்ட்டு வந்தேன். சரி ஓகே, சீக்கிரம் வாங்க.
ம் சரி. ஐயோ கடவுளே, இது எப்படி சமாளிச்சாச்சு? இந்த கிழவியை எப்படி கூட்டிக்கிட்டு போறது? இந்த கிழவியை முதல்ல மண்டையை உடைக்கணும். ஐயோ என்ன பண்ண, என்ன சொல்லி கூட்டிட்டு போவ? சரி நம்ம கிளம்புவோம். முருகன் அண்ணன் கிட்ட சொல்லுவோம், அவங்க வந்தாங்கன்னா முன்னாடியே அனுப்பி விட்டுற சொல்லி. இந்த கிழவியை மீட் பண்ணாம தடுக்கணும் முதல்ல. ஆஹ் போயிட்டா போயிட்டா, இப்ப வரலாம். <laughs> யாருக்கிட்ட? இந்த பச்சம்மா கிட்டேயேவா? ரேஷ்மா நீ கத்து குட்டிடி, நான்லாம் பழந்தின்னு கோட்டை போட்டு மரமே முளைச்சவ. ஹ, எனக்கு நீ புத்தி சொல்ல வந்துட்டியா? எப்படி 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 என்ன இங்க இருந்து கூட்டிட்டு போகணும்னு நீ ட்ரை பண்ற, அதை தடுத்துருவ. ஆஹ் சரிங்க மேடம், உனக்கு பாட்டிடி நானு, நீ எனக்கு பேத்தி. ஆஹ் ச்சே, இவங்க வர வரவே மாட்டேங்கிறாங்களே. வந்த சீக்கிரமா சொல்லி பிரச்சனையை பண்ணி கூட்டிட்டு போனா அங்க ஹாஸ்பிட்டல்ல சண்டையை நடக்கும். அதுக்கப்புறம் ரகுவும் அனுவும் இங்க கூட்டிட்டு வந்துடலாம். எப்படியாச்சும் நான் பிளான் பண்றேன். எதுவும் நடக்க மாதிரி தெரியலையே. நேரமாவ நேரமாவ பதட்டமா தான் இருக்கு. எப்ப வருவாங்க? சரி வெயிட் பண்ணுவோம். முருகன் முருகன், எவ்வளவு நேரம் கூப்பிடுறோம், வரானா பாரு. முதல்ல என் பேத்திக்கு கல்யாணம் ஆகட்டும், இவனை இந்த வேலையில இருந்து தூக்குறேன். ஆமா.
சொல்லுங்கம்மா.
என்னையா கூப்பிட்ட வரமாட்டியா உடனே? உனக்கு ஆரத்தி தட்டி எல்லாமே வச்சு வெத்தலை பாக்கு பழம் பூ எல்லாம் வச்சு கூப்பிட்டாதான் வருவியா நீ? ஆளையும் மூஞ்சியும் பாரு. சொல்லுங்க உங்க அம்மா அம்மானிக்கிட்டு. நீ என்ன என் வயிற்றுல பிறந்த? ஆ
அப்ப எப்படிம்மா கூப்பிடணும் சொல்லுங்க, அப்படியே கூப்பிடுறேன்.
சரி சரி, அப்படியே அம்மானே கூப்பிடு. போயிட்டு நல்லா சில்லுன்னு ஐஸ் போட்டு நல்லா ரோஸ் மில்க் அடிச்சு நல்லா அப்படியே அதுல எப்படி தெரியுமா பால் அடை மிதக்கணும், அந்த மாதிரி ஒரு ரோஸ் மில்க் ரெடி பண்ணி எடுத்துட்டு வா போ.
ஆ சரிங்கம்மா, ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இருங்க.
ஏன் பத்து நிமிஷம் எங்கேயாச்சும் ஐயா வேற வேலையை எதனா போறாரா என்ன? ஆ கலெக்டர் வேலை இருக்கோ, பாதியில விட்டுட்டு வந்துட்டீங்களோ? போயிட்டு சொன்ன வேலையை செய்யல நாய.
இங்க பாருங்கம்மா, நீங்க ஒன்னும் சொல்லி நான் இந்த வீட்டுல வேலைக்கு இல்ல. ஆமா, என்ன வேலைக்கு வச்சது ஐயாவும் அம்மாவும் தான். உங்களுக்கு நான் வேலை செய்யறேன்னா நீங்க இந்த வீட்டுல விருந்தாளியே வந்திருக்கீங்க, அதனாலதான் செய்யறேன். இந்த மாதிரி நாய் எல்லாம் சொல்லாதீங்க சொல்லிட்டேன். ரேஷ்மா அம்மா எனக்கு ஒரு வேலை சொல்லிட்டு போயிருக்காங்க, அந்த வேலையை முடிச்சுட்டு தான் உங்க வேலையை செய்ய முடியும்.
ஆஹா அப்படி என்ன உங்களுக்கு ரோஷ்மா உங்க அம்மா அவங்களுக்கு வேலை சொல்லிட்டு போயிருக்காங்க?
பிரியா பாப்பாக்கு இந்த மாதிரி ஆயிட்டுல, அதனால அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் இங்க வரதா சொல்லியிருந்தாங்களாம். அவங்க ஃபோன் பண்ணி பாத்துருக்காங்க, ஃபோன் எடுக்கல. அதனால சரி இங்கதான் வருவாங்க, நீங்க வாசல்லயே நின்னு அவங்க வந்ததுக்கு அப்புறமா சொல்லி அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிவிட சொன்னாங்க. அதான்.
அடி பாவி, உனக்கு இருக்குடி. அதுக்குதான் நான் இங்க இருக்கேன். என் மவ அதுக்குதான் என்னை இருக்கவே வச்சிருக்கா. வந்துட்டான் வேலைக்காரன். போ, எங்க குடும்ப விஷயத்துல நீ தலையிடாத சொல்லிட்டேன். தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்காத, புரியுதா உனக்கு? போயிட்டு சொன்ன வேலையை பாரு. நான் அவங்க வந்த உடனே சொல்லி கூட்டிக்கிட்டு போய்க்க எனக்கு தெரியும் அவங்க எப்ப வருவாங்கன்னு. நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இவன் வந்துட்டான் நல்லா நரி பூஜை.
என்னமா சொன்னீங்க?
எதுவும் சொல்லல, போயிட்டு போயிட்டு நான் சொன்ன வேலையை செய் போ.
ம் சரி.
அடியே ரேஸ்மா, நீ என் பேத்தியா போயிட்டேன்னு சொல்லிட்டு உன்னை விடுறேன். இருந்தாலும் உனக்கும் மூளை இருக்கு. என் பேத்தியாச்சே, எந்தல பாதியாச்சும் இருக்க வேண்டாம். நல்லா கிரிமினலா தாண்டி யோசிச்சிருக்க. ஆனா அந்த விஷயம் யாருக்கு தெரியக்கூடாதோ எனக்கே தெரிஞ்சிட்டு. எப்படி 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 முருகன் கிட்ட சொல்லி அவங்கள வாசல்ல வந்த உடனே சொல்லி இப்படி வாசலோட அனுப்புவீங்களோ? இப்போ என்ன பண்ணுவேன்னு நானும் பாக்குறேன். ஹம், என்கிட்டயேவா?
சிஸ்டர், பேஷண்ட் கேஸ் எத்தனை இருக்கு?
சார் பேஷண்ட் கேஸ் டூ தான் இருக்கு, மேம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. மச்சான், அந்த கேசஸ நீ அட்டன் பண்ணு சரியா? ஆ ஓகேடா, அதை நான் பாத்துக்கிறேன். சிஸ்டர், உடனடியே எமர்ஜென்சி ரூமை ரெடி பண்ணுங்க சரிங்களா?
ஆ okay sir.
ஆ அதுக்கப்புறம் போயிட்டு உடனடியா ஜெனிஃபர் டாக்டர் கிட்ட சொல்லுங்க. ஓபி இருந்தாங்கன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிருங்க. ஆதி டாக்டர் வந்து பாத்துப்பாங்கன்னு சொல்லிருங்க, இன்ஃபார்ம் பண்ணுங்க கரெக்டா. அதுக்கப்புறமா வந்து ஆல்ரெடி அவங்க பார்த்த பேஷண்ட் தான் அது, பிரியா அனுவோட கசின் சொல்லுங்க.
ஆ ஓகே சார், நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
பிரெக்னன்சி ரிலேட்டடா வந்திருக்காங்க ஆல்ரெடி, அவங்களுக்கு லைட்டா ப்ளீடிங் ஆயிருக்கு, அந்த விஷயத்தையும் தெளிவா இன்ஃபார்ம் பண்ணிருங்க. ஓகே, அவங்களுக்கு ப்ரொஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் எல்லாமே அவங்களுக்கு வந்து போட்டிருக்கோம் நம்ம.
ஆ ஓகே சார், அவங்க ரிப்போர்ட் இங்கே தான் இருக்கும், நான் மேம் கிட்ட எடுத்து காட்டுறேன்.
சீக்கிரம் சிஸ்டர், சீக்கிரம் எமர்ஜென்சி ரூமை சீக்கிரமா ரெடி பண்ணுங்க, போங்க.
ஆ எஸ் சார். பிரியாக்கு ஒன்றும் இருக்காதுல்ல ரகு? நீங்க என்ன சொல்றீங்க? ப்ளீடிங்லாம் சொல்றீங்க, இதெல்லாம் எப்போ நடந்துச்சு?
அனு, இப்ப அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அனு, நான் அதுக்கப்புறமா சொல்றேன் சரியா? நீ வெளியே வெயிட் பண்ணு, நான் கொஞ்சம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா உன்கிட்ட வந்து சொல்றேன் ஓகேவா? வெளியே இருந்தாங்கன்னா நேரடியா எமர்ஜென்சி ரூமுக்கு கூட்டிட்டு வந்துட சொல்லு. முத்துமாரி வராங்களான்னு போயிட்டு கொஞ்சம் வெளியே மட்டும் பாரு ஓகே?
ஆ சரி.
ஷாலினி, நீங்களும் அனு கிட்ட போங்க. அனு கூட போயிட்டு அந்த பேஷண்ட் வரும்போது அவங்களையும் கேரி பண்ணி கூட்டிட்டு வாங்க ஓகே?
ஆ ஓகே ரகு. ஓய் ஆதி.
என்னடி? ஆ எமர்ஜென்சி கேஸ் இருக்கும் போது தான் உனக்கு என் மேல லவ்லாம் வருமா?
ம் மண்ணாங்கட்டி லவ்லாம் இல்ல. ரகு ஏன் இவ்வளவு பதட்டப்படுறான்? நீயும் சொன்ன உடனே சரி சரிங்கிற, அவ்வளோ பேஷண்டான பேஷண்டா?
ம் ஆமா, என்னுடைய எக்ஸ் லவ்வர்.
ம் எக்ஸ் லவ்வரா?
நீ இப்ப எதுக்கும் கோவப்படுற?
அது எப்படி உனக்கு இருக்கலாம்?
ஏன் இருக்கக்கூடாது? நீ தான் என்ன வேண்டாம்னு சொல்றல, அப்புறம் என்ன?
என்ன சொல்ற ஆதி?
பதட்டத்தை படாதம்மா தாயி, அது ரகுவோட அத்தை பொண்ணு சரியா? அவன் சொல்லும் போது கேட்க தானே செஞ்ச அப்படின்னு நடிப்பா காது கேட்காத மாதிரி. என் வாயில இருந்து வரணும் அதானே, எனக்கு சிஸ்டர் மாதிரி போதுமா?
ம் சரி.
மனசுல எல்லா ஆசையும் இருக்கு மேடம், ஆனா சொல்ல மாட்டீங்க அப்படிதானே? உன்னை எப்படி சொல்ல வைக்கணும்னு எனக்கு தெரியும்டி. சரி ஓகே, எனக்கு ஓபி பேஷண்ட் பார்க்க வேண்டியது இருக்கு. நான் பார்த்துட்டு இங்க தான் வருவேன், சரியா? இங்கேயே வெயிட் பண்ணு, அப்படி இல்லைன்னா கேன்டீன்ல வெயிட் பண்ணு. ஒரு ஒன் ஹவர்ல உன்னை மீட் பண்ண வேண்டியது இருக்கு. எனக்கு ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் உன்கிட்ட பேச வேண்டியது இருக்கு. நான் இப்ப போறேன்.
ஏய் என்ன விஷயம் சொல்லிட்டு போ.
இப்போ உட்காந்து விலாவரியா சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, அவன் திட்டுவான் அதுவும் இல்லாம. சரியா, நான் போறேன்.
என்னால வர முடியாது.
நீ வருவ, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீ வரணும், ஓகே? ம்
வர மாட்டேன்.
<laughs> நீ வருவடி, எனக்கு தெரியும். சரி ஓகே, லவ் you, by.
ஏய் ஃப்ராடு லவ் you சொல்லிட்டு போறான் பாரு இதே சாக்குல உன்ன. சரி ஓகே, முதல்ல ரகு சொன்ன வேலையை பார்ப்போம். சிஸ்டர் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா? சொல்லுங்க மேம். இல்ல ரகு சொன்னாரு ஆல்ரெடி அவங்களுக்கு ப்ளீடிங் ஆச்சுன்ட்டு, அந்த கேசஸ் பத்தி என்கிட்ட கொஞ்சம் சொல்ல முடியுமா உங்களால? மேம் அப்படிலாம் சொல்லக்கூடாது, இது கான்ஃபிடென்ஷியல். ஹாஸ்பிட்டலை பத்தி எந்த சீக்ரெட்டும் அதுவும் பேஷண்ட்டை பத்தி அவங்க அனுமதி இல்லாம யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது மேம். சாரி சிஸ்டர், நான் ரகுவோட ஒய்ஃப் தான், உங்களுக்கு தெரிய தானே செய்யும். மேம் அது வந்து இப்ப சொல்ல முடியுமா முடியாதா உங்களால? மேம் அவங்க ஆல்ரெடி இங்க ஃபர்ஸ்ட் வாட்டி பிரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணாங்களே, அப்பவுமே அவங்களுக்கு ப்ளீடிங் இருக்க தான் செஞ்சுச்சு. அப்போ நாங்க இன்ஜெக்ஷன்ஸ் டேப்லெட்ஸ் எல்லாமே கொடுத்து அவங்களுக்கு ரெக்கவர் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாம அவங்கள ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காம ப்ரெஷர் போட்டுக்காம வேலை எதுவும் செய்யாம பீஸ்ஃபுல்லா இருக்க சொல்லியிருந்தோம். இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சில்ல. ஆனா இப்போ சடனா இப்படி மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்கன்னு சொன்னோன்னே செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். மேபி இது நார்மல் மயக்கமாவும் இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். அப்படி வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? அது நார்மல் தான், அதுவே சரியாயிடும். ஒன்னு ரெண்டு பேருக்கு அப்படி ஆகும், மற்றபடி எதுவும் ப்ராப்ளம்லாம் இல்லை. இது நார்மல் மயக்கமா கூட இருக்கலாம். அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் செக் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும். என்கிட்ட சொன்ன விஷயத்த ரகு கிட்ட சொல்ல வேண்டாம், சரியா? சரி ஓகே மேம். ஆ ஓகே. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, சொல்லவே இல்லை. இது முத்துமாரிக்கு தெரியுமா? ரகுவும் முத்துமாரியும் அன்னைக்கு சோகமா தான் இருந்தாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சே மறைச்சிருக்காங்க. அப்ப ஏன் முத்துமாரி பிரியாவை இவ்வளோ கஷ்டப்படுத்தினா? ஷோ எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி முதல்ல வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் கேட்டுக்கலாம். கடவுளே எதுவும் ஆகக்கூடாது. ஐயோ.